அம்பத்தூர் நகராட்சி 15வது வார்டில் குடிசை மாற்று வாரிய வீடுகள் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் குடிசை மாற்று வீடுகள் பெறுவதற்கு அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
இந்த ஏரி பக்கத்தில் இருக்க ஃபுல்லாக டிஎன்ஹெச்பி சார், குடிசை மாற்று வாரியத்து இடம். கிட்டத்தட்ட நாங்கள் 35 வருஷமாக அங்கே குடியிருந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 200 250 பேருக்கு அங்கே பில்லு போட்டு சேல்டீடு கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிற மக்களுக்கு சேல்டீடு போட மாட்டாங்க. கேட்டால் அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு 5000 குடிசை மாற்று ஆஃபீஸ் போனோம்னு வச்சிங்களேன், 5000 10,000 லஞ்சம் கேட்குறாங்க. இந்த சத்தியம் டிவி மூலிமா சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு அது தயவு செய்து எல்லாருக்குமே பில்லு போட்டு குடிசை மாற்று வாரியத்தை மூலிமா பில்லு போட்டு எங்கள் மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சத்தியம் டிவிக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் சார்.
இந்த பகுதி ஒருபுறம் அம்பத்தூர் ஏரியால் சூழப்பட்டிருக்கிறது, மற்றொரு புறம் ரயில் தண்டவாளம் குறுக்கே அமைந்திருக்கிறது. எந்த ஒரு சாலையும் இந்த ரயில் தண்டவாளத்தை தாண்டி செல்லவில்லை. இவர்கள் வாகனம் மூலமாக இந்த பகுதிக்கு வர வேண்டும் என்றால் 10 கிலோமீட்டர் வரை சுற்றித்தான் வர வேண்டும். இவர்கள் இந்த பகுதிக்குள் நடந்து வரவே ரயில் தண்டவாளம் வழியாகத்தான் வந்தாகவும் வேண்டும்.
இங்கேருந்து அம்பத்தூர் போகணுன்னா ஒரு 6 கிலோமீட்டர் சுற்றின்னு போகிறதா இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 33 வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து. இந்த 33 வருஷமாக நாங்கள் எல்லா அதிகாரியும் அணுகணும். அணுகுனா தோ செய்கிறோம் அதை செய்கிறோன்றாங்க. எந்த பாதை வசதி இல்லை.
வடமாநிலங்கள் செல்லும் ரயில்களும் திருத்தணி வரை செல்லும் புறநகர் ரயில்களும் ஓயாமல் சென்று கொண்டே இருக்கின்றது. இந்த ரயில் பாதை வழியாக தங்கள் உயிரை பணயம் வைத்துதான் தினம் தினம் நடந்து செல்கிறார்கள் மக்கள். இந்த பகுதியை கடக்கும் போது விபத்தினால் இறந்தவர்களின் எண்ணிக்கையே 100க்கும் மேல் போகிறது. இறந்தவர்கள் பிணத்தை கூட இந்த தண்டவாளத்தை தாண்டிதான் எடுத்துச் செல்கிறார்கள். இந்த பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கேட்பது கடந்து செல்வதற்கு ஒரு வழி.
அந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு லெவல் கிராசிங் இல்லை. பசங்க ஸ்கூல் போகிற பசங்க வரவங்க போகிறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் லெவல் கிராஸ் வேணும் எங்களுக்கு.
பள்ளி பசங்க படிக்கிறதுக்கு ட்ராக்கை தாண்டி தான் அந்த பக்கம் போகுது. இதனால் சில பள்ளி மாணவர்களும் இறந்துட்டு இருக்காங்க. போக்குவரத்து கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டாக்கா உடனே கொண்டு போகிறதுக்கு இங்கே ஆம்புலன்ஸ் கிடையாது. இறந்தவங்களே தண்டவாளத்துக்கு மேலே தான் நாங்கள் கொண்டு போகிறோம். இதுக்கு எத்தனை முறை எவ்வளோ முயற்சி எடுத்தோம். பெரிய பெரிய அதிகாரிகளாம் வந்து பார்த்தாங்க. ஆனால் வந்து பார்க்குறதோட சரி போயிடுறாங்க. எங்களுக்கு முக்கியமாக ஒரு சப்பை இல்லாமல் ரொம்ப கொடுமையாக கஷ்டப்படுறோம் இங்கே.
இந்த மாதிரியான இக்கட்டான பகுதியில் இவர்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அரசு இவர்களை வஞ்சித்து வருகிறது. ஆனால் ஒவ்வொரு தேர்தலின் போதும் கவுன்சிலர் முதல் மக்களவை உறுப்பினர்கள் வரை இந்த பகுதிக்கு ரயில் தண்டவாளத்தை கடக்க பாதை அமைத்து நடவடிக்கை செய்து தரப்படும் என்று வெற்று வாக்குறுதியை மட்டும் அள்ளி வீசுகிறார்கள்.
எம்பி வந்து பார்த்தாரு, கலெக்டர் வந்து பார்த்தாரு, எல்லாருமே தான் வந்து பார்த்தாங்க.
சுரங்க பாதை எடுக்கிறதுக்கு இவரும் வந்தார், அமைச்சரும் வந்தார், அமைச்சரும் பார்த்தாரு. என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ண பாட இல்லை. நாங்கள் இதை தான் கஷ்டப்பட்டு கிடக்கிறோமே கண்டி எந்த சோகத்தையும் இந்த ஊரில் நிம்மதியான வாழ்க்கை எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு.